இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு பார்க்கவும். விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரம் புத்தர் அல்லது பலராமர் இருவரில் ஒருவரே. விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரம் புத்தர் அல்லது பலராமர் இருவரில் ஒருவரே. இந்து புராணங்களின்படி விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் ஒன்பதாவது அவதாரம் புத்தர் ஆவார். இவர் ஒரு மனிதனாக அவதரித்து அகிம்சை, அமைதி மற்றும் ஞானத்தின் முக்கியத்துவத்தை உலகிற்கு போதித்தார். புத்தர் இயற்பெயர் கௌதம சித்தார்த்தர், புத்த மதத்தை நிறுவியவர். அவர் ஒரு இளவரசராகப் பிறந்து உலக இன்பங்களைத் துறந்து ஞானம் தேடி அலைந்து பின்னர் போதி மரம் ஒன்றின் கீழ் அமர்ந்து ஞானம் பெற்று புத்தர் ஆனார். இவர் தெற்காசியாவில் கிமு ஆறு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு துறவியும் சமய போதகருமாவார். பௌத்த புராணங்களின்படி அவர் நேபாளத்தில் உள்ள லம்பினியில் பிறந்தார். புத்தர் விழித்தெழுந்தவர் அல்லது அறிவொளி பெற்றவர் என்று பொருள்படும். புத்தர் அடிக்கடி சக்கியமுனி என்று அழைக்கப்படுகிறார், அதாவது சக்கியா குலத்தின் முனிவர் என்று. புத்தரை விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரமாக சிலர் கருதினாலும் கூட கிருஷ்ணரின் மூத்த சகோதரனான பலராமனே விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சர்ச்சை விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரத்தை சுற்றியுள்ளது. விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரம் பலராமர். பலராமர் கிருஷ்ணரின் மூத்த சகோதரர் என்று கூறப்படுகிறது. அவர் தனது சகோதரருடன் பல சாகசங்களில் ஈடுபட்டதாக நம்பப்படுகிறது. பலராமர் அரிதாகவே தனியாக வழிபடப்படுகிறார், ஆனால் கதைகள் எப்போதும் அவரது அற்புதமான வலிமையை மையமாகக் கொண்டுள்ளன. காட்சி பிரதிநிதித்துவங்களில் அவர் பொதுவாக கிருஷ்ணரின் நீல நிற தோலுடன் ஒப்பிடுகையில் வெள்ளைத் தோலுடன் காட்டப்படுகிறார். புராணங்களின் பல பதிப்புகளில் பகவான் புத்தர் ஒன்பதாவது அவதாரமாக கருதப்படுகிறார். இருப்பினும் இது தசாவதாரம் ஏற்கனவே நிறுவப்பட்ட பிறகு வந்த ஒரு கூடுதலாகும். விஷ்ணு பகவானின் ஒன்பதாவது அவதாரம் புத்தர் அல்லது பலராமர் இருவரில் ஒருவரே. அடுத்த அவதாரத்தைக் காண இந்த வீடியோவை லைக் செய்யவும். நன்றி.